கர்த்தரின் ஸ்தோத்திரம். நம்ம ஒரு சிறிய செய்தியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சில நிமிடங்கள் தான், நீங்கள் சந்தோஷமாக இந்த வசனத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 7வது வசனம். 2 கொரிந்தியர் 4:7.
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். நம்முடைய மகத்தான தேவனுடைய வல்லமையை நம்முடைய மண்பாண்டம், நம்ம யாரு? மண்பாண்டம். இந்த இதில் இந்த பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறோம். 8ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவு அடைகிறதில்லை. இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் நெருக்கம் வந்து வரலாம். அந்த நெருக்கத்தினால என்ன நடக்கக்கூடாது அப்படின்னா ஒடுங்கி போகவே கூடாது. எதுக்கு அப்படின்னா இன்னைக்கு அதான் 7வது வசனத்தில் சொல்கிற அந்த மகிமை, நம்ம கர்த்தருடைய வல்லமை நம்மளை விளங்கும்படி நம்ம அவருக்காக ஏற்படுத்தப்பட்ட மண் பாண்டம். இந்த மண் பாண்டத்தில் கிறிஸ்து நமக்குள்ளே அவருடைய வல்லமையோடு இருக்கிறதுனால எந்த பக்கம் நெருக்கம் வந்தாலுமே நமக்கு அது மேட்ரு கிடையாது, பிரச்சனை கிடையாது. அதில் வந்து நம்ம இருந்தால் அது மாம்சத்தினுடைய காரியம்தான். ஆவிக்குரிய காரியம் என்ன அப்படின்னா அதில் நம்ம என்ன செய்யக்கூடாதாமா, ஒடுங்கி போகவே கூடாது. அடுத்த வார்த்தை, கலக்கமடைந்தும்
மனம் முறிவடைகிறதில்லை.
கலக்கமடைந்தும் மனம் முறியவே கூடாது. அப்படின்னா கலக்கம் வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணும். அந்த நம்ம இருக்கிற சிச்சுவேஷன் சூழ்நிலையில் கலக்கம் நமக்குள்ளே வரும்போதே அதை நம்ம உடனே வெளியே தள்ளிவிடுறது தான் ஆவியின் சிந்தனை. அருமையானவர்களே, ஆவியின் சிந்தனை உள்ளவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம அழ வேண்டியதே இருக்காது. ஏன்னா நம்ம மாம்சத்தின்படி வாழலைல்ல, பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையில் வாழும்போது மனம் என்ன செய்யாது, முறியாது. கலக்கம் வரலாம், அது நிமித்தமாக மனம் முறிவு அடையவே செய்யாது. மனம் முறிவு அடைகிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வேற எதையுமே நம்மளால் செய்ய முடியாது. ஆண்டவருக்காகவும் செய்ய முடியாது, நமக்காக நம்முடைய குடும்பத்திற்காகவும் எதுவுமே செய்ய முடியாது. அதனால் கலக்கம் என்ற ஒன்றுக்கு தயவு செய்து நீங்கள் இடம் கொடுக்கவே கூடாது. ஏனென்றால் கிறிஸ்துவை இந்த மண் பாண்டத்திலே நான் பெற்றிருக்கின்றேன். 9வது வசனம், 2 கொரிந்தியர் 4:9.
துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறது இல்லை.
துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.
கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.
நாங்கள் துன்பப்படுகிறோம். துன்பம் வந்து எதுக்கு அப்படி ஆண்டவர் அனுமதிக்காங்க அப்படின்னா நம்மளை உருவாக்குறதுக்கு தான். நம்மளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி, நம்மளும் பலவீனம் உள்ளவர்கள், நம்மளும் பாவிகள் என்பதற்காக சில துன்பங்களை அடைகிறோம். ஆனால் கிறிஸ்துவுக்காக நம்ம படுகிற துன்பம் தான் மேலானது. இந்த உலகத்தில் உள்ள நம்முடைய எந்த ஒரு காரியத்தில் நம்ம அடைகிற துன்பம்லாம் அது பெருசு இல்லை. அதை வந்து ஆண்டவர் ஆவிக்குரிய பிரகாரமாக கிறிஸ்துவுக்காக நான் அடிபடுகிறேன், கிறிஸ்துவுக்காக நிந்திக்கப்படுகிறேன், கிறிஸ்துவுக்காக நான் ரத்தம் சிந்துகிறேன், கிறிஸ்துவ சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுனால நான் கைது செய்யப்படுகிறேன். அதுதான் மேன்மை, அதுதான் மேன்மை. அதை தான் சொல்றேன், துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறது இல்லை. ஆண்டவர் வந்து ஏசப்பா வந்து என்ன செய்ய மாட்டாங்க, கைவிட மாட்டாங்க. ஆனால் நம்ம கிறிஸ்துவுக்காக ஆவியின் கனிகளுக்காக நம்ம துன்பப்படுத்துகிறோம் தெரியுமா? அதுதான் தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றது. ஆவியினால் நம்ம நடத்தப்பட வேண்டும். அடுத்த வசனம் 10.
கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம்.
கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும். நம்ம 7வது வசனத்துல பார்த்தோம், மரணத்தை அவருடைய 7வது வசனத்துல இல்லை, அவருடைய மரணத்தை நம்ம என்ன செய்யறோமா, சுமந்து திரிகிறோம். 10ல இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை சுமந்து திரிகிறோம் சரீரத்துல. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஜீவனை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனையும் நம்ம சுமந்து திரிகிறோம். அவர் மரித்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார். இப்போ அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் எப்பொழுது நம்ம சிந்தனையிலே இருக்க வேண்டும். அதான் மரணத்தை சுமந்து திரிகிறோம். மரித்து போன அந்த இயேசுனுடைய சரீரத்தை சுமந்து திரிகிற அந்த பாடுகளை நம்ம நினைவில் இருக்கிறது தான் இயேசுவின் மரணத்தை சுமக்கிறது. அவர் அடிபட்டார், மிதிக்கப்பட்டார், காயப்பட்டார், சகித்து கொண்டார், பொறுத்து கொண்டார். அதை சுமக்கும் போது நம்ம ஜீவனை என்ன செய்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம், ஜீவனை அடைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்கு. எப்படி எனில், அடுத்த வசனம், எப்படி எனில் சாவுக்கினமான எங்கள் மாமிசத்திலே,
எப்படியெனில் சாவுக்கினமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவனும்
பாருங்க, எங்கள் மாமிசத்திலே,
விளங்கும்படிக்கு
எங்கள் மாம்சம் வந்து சாவுக்கு ஏதுவானது தான். இப்போ இந்த சரீரம் இருக்கு, இந்த சரீரம் சாவுக்கு ஏதுவானது. ஒரு நாள் இது மண்ணிலே புதைக்கப்படும். இப்படிப்பட்ட இந்த சரீரத்திலே எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவன் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்தை ஒப்பு கொடுக்கப்படுகிறோம்.
உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்புக்கொடுக்கப்படுகிறோம்.
இப்படிப்பட்ட மேலான ஆவிக்குரிய சிந்தனையின் வாழ்வுக்கு தான் நம்ம போக வேண்டும். நம்ம இன்னும் பலவீனர் அப்படின்ட்டு நம்ம இருக்கக்கூடாது. மேலே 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 மகிமை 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 மகிமை, அப்படியே பிரசன்ஸ் மேலான இதுக்குள்ள தான் போகணும். தேவனுடைய மனதை பிரியப்படுத்தக்கூடிய ஆவியின் சிந்தை நமக்கு இருக்க வேண்டும். இன்னுமே நம்ம வந்து எப்படின்னா எல்லாரையும் தேற்றக்கூடியவங்களாக தான் இருக்கணும். அப்படிப்பட்டதை கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கார். இயேசு கிறிஸ்து நிமித்தம் நாங்கள் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். நம்ம அதாவது சுவிசேஷத்திற்காக படுகிற பாடுதான் பாடு. உலகத்துக்காக நம்ம படுகிற பாடு பாடு கிடையாது, அதுல பாடு கிடையாது. கிறிஸ்துவுக்காக நீ அடிபடுறியா, நீ மிதிக்கப்படுறியா, சுவிசேஷத்தின் நிமித்தம் நம்ம கஷ்டப்படுறோமா, அதுதான் பாடு பார்த்துக்கோங்க, அதுதான் கஷ்டம் பார்த்துக்கோங்க. அதில் தான் நம்ம அவருடைய மரணத்தின் பாடுகளை சுமக்கிறோம். அதனாலே கிறிஸ்துவினுடைய ஜீவன் நம்மிலே வெளிப்படுகிறது. அடுத்த வசனம்.
இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது.
இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது. நாங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை பற்றி உங்ககிட்ட பேசுகிறோம். அப்போ அந்த மரணம் என்ன செய்தாமா? மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது. நாங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளையும் மரணத்தையுமே நாங்கள் அறிவிக்கிறோம். அது உங்களுக்கு ஜீவனை, உயிரை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மேன்மை அடைகிறீர்கள். மாமிசத்தின்படி தயவு செய்து வாழாதீர்கள். மாமிசத்தினுடைய கிரியை என்னது? மரணம். ஆவியின்படி ஜீவிக்கிறதா ஜீவனும் சமாதானமுமா. என்றைக்குமே நினச்சிக்கோங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற அருமையானவர்களே, தேவ சமூகத்தில் இருந்து நான் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகின்றேன். ஆவிக்குரியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மாம்சத்தின் கிரியைகளின்படி நடக்கிறவன் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க முடியாது. ஆவியின்படி நடக்கிறவனுக்கு ஜீவனும் சமாதானமும் உண்டு. நாம் ஜீவனையும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள இயேசுவின் சரீரத்தை, மரணத்தை நம்மளிலே சுமந்து மற்றவர்களுக்கு இயேசுவின் உயிர்த்தெழுதலின் ஜீவனை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வார். நாம் மாம்சத்தின்படி வாழுகிறவர்கள் அல்ல, ஆவியின்படி வாழக்கூடியவர்கள் என்று உங்களுக்கு அறிவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். God bless you.